அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது credit score அல்லது cibil score எல்லாம் நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிற இந்த கிரெடிட் ஸ்கோரை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த credit score அப்படின்னா எது, என்ன அது, எப்படி அவங்க கணக்கிடுறாங்க, எதனால அது கணக்கிடப்படுகிறது, அது கணக்கிடப்படுறதுனால நமக்கு ஏதாவது நன்மை இருக்கா, அது கணக்கிடப்படுறதுனால நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, இதனால நிறைய பேருக்கு கடன் கிடைக்கிறதுக்கே பெரிய கஷ்டமா போறதுக்கு இந்த credit score தான் காரணம் அப்படின்னு எல்லாம் நிறைய ஊடகங்கள் வந்து வெளி மாநிலங்கள்ல எல்லாம் விவாத பொருளாக்கி இருக்கிறதா எல்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இது பார்க்கணுமா, பார்க்கறதுனால நன்மை இருக்கிறதா, இது ஏன் பார்க்கறாங்க, ஏன் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் இதற்கு என்ன சம்பந்தம், இதை கணக்கிடுறது வங்கிகள் தானா அப்படிங்கிறத பத்தி எல்லா சந்தேகங்களை தான் இன்னைக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம். வாருங்க. முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது, credit score வந்து ஒருபோதும் அரசு நம்மளை எடை போடுறது அல்ல, தனியார் அமைப்புகள் தான் இதை வந்து எடை போட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு சொல்லுதுங்கிறத வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, கிரெடிட் ஸ்கோர்னால ஏதாவது நன்மை பயக்குமானா கட்டாயம் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் தனி மனிதனுக்கும் நன்மை பயக்கும். இந்த கிரெடிட் ஸ்கோரால வேற என்ன பாதிப்பு ஏதாவது உண்டானா பெருசா பாதிப்பு உள்ளதா தெரியல. ஆனா ஏமாற்றுதல் என்கிறது நடக்காது என்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இன்னொன்று, மற்றவங்களுடைய ரெக்கமெண்டேஷனோ அல்லது மற்றவங்களுடைய சிபாரிசுகளோ ஒன்றும் இல்லாமல் ஒரு தனி மனிதனால வங்கிகள்கிட்ட நேரடியாக போய் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இது வந்து மிக முக்கியமான ஒரு உதவியாக இருக்கிறதும் இந்த கிரெடிட் ஸ்கோருடைய முக்கிய பயன்பாடுகளில் ஒன்று. சரி, அப்படின்னா சாதாரண காரனுக்கும் ஏழை பாளையங்களுக்கும் இது வந்து எந்த அளவுக்கு பயனாக இருக்கும், அவங்களுக்கு பாதிப்பு வராதான்னா, ஏழை பாளையங்களையும் சாதாரண காரனை எல்லாம் உதவுறது, நிதி வகையில் உதவுறது எதா இருந்தாலும் அரசு தான் அவங்களுக்கு சப்சிடி மூலமாகவோ இல்லைன்னா இனாமாகவோ இல்லைன்னா இலவச வசதிகள் மூலமாகவோ அரசு தான் உதவணுமே தவிர நிதி நிறுவனங்கள் கிடையாது. நிதி நிறுவனங்கள் அது தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாக இருந்தாலும் தனியார் வங்கியாக இருந்தாலும் லாப நோக்கோட செயல்படுற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனங்கள் வந்து இப்படி உதவுறதுக்கு போனாங்கன்னா அவங்க திவால் ஆயிடுவாங்க. மற்றவங்களுக்கு, அதாவது தேவைக்கு வர்றவங்களுக்கு கூட உதவ முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்துடும். அதனால அது அவங்களுடைய வேலை அல்ல. சரி, அப்படின்னா உண்மையிலேயே இது உண்மை எடை போடுறது யார் அப்படின்னு கேட்டால், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 4 தனியார் நிறுவனங்கள் தான் இந்த கிரெடிட் ஸ்கோரை வந்து ஸ்கேல் பண்ணி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்குது. அதில் வந்து டிரான்ஸ் யூனியன் சிபில் என்கிற ஒரு நிறுவனம், எக்ஸ்பீரியன் என்கிற ஒரு நிறுவனம், இக்யூஃபேக்ஸ் என்கிற ஒரு நிறுவனம், கிரிஃப் ஹைமார்க் என்கிற ஒரு நிறுவனம். இந்த 4 நிறுவனத்தில் டிரான்ஸ் யூனியன் சிபில் நிறுவனம் தான் அதிக அளவில் இதை எடுத்தெல்லாம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்கறதுனால நிறைய பேர் இந்த கிரெடிட் ஸ்கோரை வந்து cibil score சிபில் ஸ்கோர்னு கூட சொல்றது உண்டு. சரி, இன்னைக்கு கல்யாணங்கள் வரைக்கும் பாதிக்கப்படுற அளவுக்கு இந்த credit score போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்ததானா கட்டாயம் இது முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, எப்படின்னு பார்ப்போம். அதானது நம்மளுடைய ஒரு credit score, அது ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அவங்க கிரெடிட் ஸ்கோரை எப்படியெல்லாம் எடை போடுறாங்கன்னா, கிரெடிட் ஒர்க்னஸ், அதானது உங்கள்கிட்ட பணம் இருக்கா, உங்களுடைய ஹெல்ப், நீங்கள் என்ன தேவைகளுக்கு எடுக்கிறீங்க, உங்கள் எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிற உங்களுடைய நோக்கம் என்னங்கிறதெல்லாம் வந்து அந்த கிரெடிட் இது வந்து பார்த்து எடை போடுவாங்க.
இன்னொன்று கிரெடிட் பிஹேவியர். நீங்கள் கடன் வாங்கினா எப்படி எல்லாம் திருப்பி அடைக்கிறீங்க, உங்களுடைய இதுக்கு முன்னாடி வாங்கின பின்னாடி வாங்கின கடன்களை எல்லாம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, என்ன அடைப்பீங்க, எப்படி அடைக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு பார்ப்பாங்க. அடுத்து கிரெடிட் ஹக்ரி, அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து எங்கெல்லாம் கடனுக்காக அப்ளிகேஷன் கொடுத்துருக்கிறீங்க, அதனால நீங்கள் கடனே வாங்கலை ஆனால் அப்ளிகேஷன்லாம் கொடுத்துருக்கீங்கன்னா நிறைய இடங்களில் கொடுத்துருந்தீங்கன்னா அது தோல்வியோ விஜயமோ நீங்கள் வந்து அதுவும் கிரெடிட் ஸ்கோரை பாதிக்கும். இன்னொன்று லிபரேஜ், அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு கடன் வாங்கினா உங்களால் கடனை திருப்பி அடைக்க முடியுங்கிற கெப்பாசிட்டி. இதை எல்லாத்தையும் கணக்கிட்டு தான், அதானது சுருக்கமாக சொன்னால் உங்களுடைய வருமானம் எவ்வளவு, உங்களால் எந்த அளவு கடன் வாங்கினா உங்களால் திருப்பி அடைக்க முடியும், நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் வாங்கின கடனை எல்லாம் சரியான நேரத்துக்கு சரியாக எந்த பராதியும் கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் அடைச்சிருக்கிறீங்களா, இல்லை நான் திவாலா ஆயிட்டேன் என்னால் அடைக்க முடியாதுன்னு என்னால் அடைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது கையை விரிச்சிருக்கிறீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி கடன் வாங்கினதுனால உங்களுக்கு சமயத்தில் கட்டாதனால ஏதாவது பிரச்சனைகள் ஆயிருக்கா, அதாவது கிரெடிட் ஹிஸ்டரி, பேங்க் ஹிஸ்டரி, நீங்கள் வங்கிகளில் வச்சிருக்கிற கணக்குகள் உள்ள பிரச்சனை, இதை எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு எடுத்து தான் இந்த cibil score வரும். இந்த cibil score எவ்வளவு மார்க் மாதிரி போடுறாங்கன்னா 300ல இருந்து 850 900 வரைக்கும் போடுறாங்க. இதில் கிட்டத்தட்ட 675ல இருந்து ஒரு 740 வரைக்கும் இருந்துச்சுன்னா இது வந்து நல்ல குட் மேன், இவர் நல்லா கடன் வாங்கினாலும் சரியாக கட்டுற ஆளு, நல்ல ஆளு, குட் ஆளு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மற்ற வங்கிகளும் வந்து கடன் தர முன் வருவார்கள். இதுதான். மற்றது டாப் வந்து 850 900 கிட்ட இருக்கும். சரி, இந்த கிரெடிட் இருக்கிறதுனால கூடுதல் இருக்கிறதுனால என்ன புண்ணியம், இப்போ கொஞ்சம் கம்மியானா தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வாகன கடன் எடுக்க போனாலும் சரி, இல்லை ஒரு ஹவுஸ் லோன் வீட்டுக்காக கடன் வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு பர்சனல் லோன் வாங்க போனாலும் சரி, இல்லை நீங்கள் வேற ஏதாவது தேவைக்கான ஒரு லோன் எடுக்க போனாலும் சரி, முதலில் அவங்க வந்து உங்களுடைய இந்த கிரெடிட் ஸ்கோரை பார்ப்பாங்க. நீங்கள் டாப் லெவலில் நல்லா க்ளீனாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்த வட்டியில் நிறைய தொகையை கடனாக தருவாங்க, உங்களுடைய வருமானம் எல்லாம் பார்த்துக்கிட்டு. அதே நேரத்தில் நீங்கள் இதில் வந்து மார்க் கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து வட்டியை கூட்டி வச்சு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை மட்டும்தான் உங்களுக்கு தர முடியும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுவாங்க. இனி ரொம்ப மோசமாக இருந்தானா உங்களுக்கு கடன் தர வழியே இல்லை அப்படின்னு கையை விரிச்சிருவாங்க. சரி, இதை வந்து அப்படி விரிக்கலாமா, அப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது நம்மளுடைய மத்திய வங்கி என்ன சொல்லுதுன்னா, எந்த சாதாரண பிரைவேட் நிதி நிறுவனம் ஆனாலும் சரி, தேசியமயமாக்கப்பட்ட தனியார் வங்கியாக இருந்தாலும் சரி, அரசு வங்கியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த கிரெடிட் ஸ்கோரை பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் கடன் கொடுக்கணும், இதை வச்சு தான் நீங்கள் எலிஜிபிலிட்டி, அதாவது தகுதியை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லுது. சரி, முன்னுக்குன்னா நம்ம ஒரு கடன் வாங்கணும்னா பக்கத்து வீட்டுக்காரனையோ தெரிஞ்சவங்களையோ எல்லாம் வேணா கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் தேவையே இல்லை. இந்த கிரெடிட் ஸ்கோரை பார்த்தாலே நீங்கள் முன்னாடி எப்படி கடன் வாங்கியிருக்கிறீங்களா, எங்கெல்லாம் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு வரும். எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்கள் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் நடத்தணும்னா வங்கிகள் மூலமாக அல்லது நிதி நிறுவனங்கள் மூலமாக செய்யணும்னா பேன் கார்டும் ஆதார் கார்டும் கட்டாயம் இருக்கிறதுனால இந்த நம்பர் மூலமாக நீங்கள் எந்த நிதி நிறுவனத்திலேயோ எந்த வங்கிகள்லேயோ நீங்கள் கடன் வாங்கினாலும் இது எல்லாமே ஒரு மைய புள்ளியில் தெரிஞ்சு போயிடும். அதனால் இந்த நிறுவனங்களும் ஈஸியாக உங்களை கிரெடிட் ஸ்கோரை வந்து ஸ்கேல் பண்ணிடும். நீங்கள் எத்தனை வங்கியில் கடன் வாங்கியிருக்கிறீங்க, எத்தனை வங்கியில் நீங்கள் கடனை கரெக்டாக அடைச்சிருக்கிறீங்க, எங்கேயாவது குழப்பங்கள் பண்ணியிருக்கிறீங்களா, இல்லை எத்தனை வங்கிகளில் இல்லை எத்தனை நிதி நிறுவனங்களில் நீங்கள் கடனுக்கான அப்ளிகேஷன் கொடுத்துருக்கிறீங்க, எல்லா விவரமும் அவங்களுக்கு நோ டைமில் கிடைக்கும். அதனால் அவங்க ஈஸியாக உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை வந்து தீர்மானிச்சிருவாங்க. தீர்மானித்து அவங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன செய்யும், நாட்டில் உள்ள எல்லா நிதி நிறுவனங்களுக்கும் இதை அனுப்பி வைக்கும். அதனால் ஆன்லைன்லேயே உங்களுடைய சிபில் ஸ்கோரை வந்து எந்த நிதி நிறுவனமோ வங்கியோ செக் பண்ண முடியும், உங்களுக்கும் செக் பண்ண முடியும். அப்படி செக் பண்ணும்போது அவங்களுக்கு நல்லதா இருந்தால் கடனை அதுக்கேற்ற மாதிரி தருவாங்க, இல்லைன்னா மோசமாக இருந்தால் கொடுக்கக்கூடாதுன்னு வங்கி, அதாவது ரிசர்வ் வங்கியை சொல்லியிருக்கு. ஏன் ரிசர்வ் வங்கி தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய விஷயங்களில் தலையிடுது? அப்போ சாதாரணக்காரனை ஏன் பிரச்சனைக்குள்ளாக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டுடைய பொருளாதாரமும் இதை நம்பித்தான் இருக்குது. அதாவது ஒருத்தன் கடன் வாங்க வர்ற ஒருத்தன் அதை வாங்கிட்டு சரியாக அதை பயன்படுத்தி அதிலிருந்து லாபம் ஈட்டிட்டு அந்த பணத்தை சரியான முறையில் சரியான நேரத்தில் திருப்பி அடைச்சிக்கிட்டே இருந்தான்னா நாட்டில் பணப்புழக்கம் கூடும், வங்கிகளுக்கு அதன் மூலம் லாபம் வரும், நாட்டிலையும் மற்றவங்களுக்கு 4 பேருக்கு வேலை கிடைக்கும். அப்போ அது அந்த பணம் ரொட்டேட் ஆகும். அந்த இவன் திருப்பி அடைக்கிற பணத்தை எடுத்து இன்னொருவனுக்கு கடன் கொடுக்கும். அப்படி அவனுக்கு ஒரு தொழில் செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி பணம் ரொட்டேட்டிங் ஆகிட்டே இருக்கும், சமூகத்திற்கு அது புழங்கிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் ஒரு 10 வங்கியில் கடனை வாங்கி வச்சு திருப்பி கட்ட முடியாத, அதாவது வருமானத்தை மிஞ்சிய கடனை வாங்கி 10 வங்கிகளில் தெரியாமல் ஒன்றுக்கு தெரியாமல் ஒன்றுக்கிட்ட இருந்தெல்லாம் வாங்கி எடுத்து கடனை கூட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு திருப்பியும் அடைக்காமல் ஊரை விட்டு ஓடின கதையெல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கிட்டு ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி ஓடினப்போ எல்லாம் வந்து அந்த ஓடுறான் அந்த ஓடுறான்னு நம்ம எல்லாருமே சத்தம் போட்டோம் இல்லையா? இதே மாதிரி நம்மளுடைய பணத்தை எல்லாம் கண்டவனுக்கு கொண்டு போவாங்க. ஆனால் அதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வராமல் நம்மளுடைய பணம் மோசம் போகாமல் சமூகத்துக்கு அந்த பணம் புழக்கத்தில் இருக்கிறதுக்கும் மறுபடியும் உண்மையாக கடன் வாங்கி அதை முதலீடு செஞ்சு அதிலிருந்து லாபம் ஈட்டி உண்மையாக உழைக்க வர்றவனுக்கும் உதவுறதுக்கும் அது வசதியாக இருக்குங்கிறதுனால இதை முக்கியங்கிறதுனாலையும் தகுதி இருக்கிறவனுக்கு கொடுக்கணும். தகுதி இருக்கிறவன்னா அதானது கடன் வாங்கினா திருப்பி அடைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவனுக்கு கொடுத்துக்கிட்டு மட்டுமில்லை, அந்த மனோநிலை உள்ளவனுக்கு அந்த குணாதிசயம் உள்ளவனுக்கு கடத்தை கொடுத்துக்கிட்டு அவன்கிட்ட இருந்து முறையாக திருப்பி வாங்கலாம் அப்படின்னு தீர்மானிக்கிற ஒரு தகுதியை இந்த credit score கொடுக்குது. அதனால இன்னொருத்தன் வந்து உங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தோ மற்றவங்களை வந்து உங்களுக்காக வங்கியில் ரெக்கமெண்ட் பண்ண வேணாம். ஐயோ இவர் நல்ல பையங்க, இவருக்கு கடன் கொடுங்க, கொடுத்தா நல்லா அடைப்பாங்க, ஒழுங்காக அடைப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் அவர்களுக்கு வராது. ஏன்னா அப்போ முத முதலாக போனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முத முதலாக போகும்போது உங்களுடைய வருமானத்தை எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட் தருவாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் எப்படி அடைக்கிறீங்க, எப்படி கட்டுறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதோட அடிப்படையில் அடுத்த ஸ்டெப்பில் அதை விட 2 மடங்கோ 3 மடங்கோ அப்படி கூட்டி கூட்டி தருவாங்க. அப்போ உங்களுடைய credit score கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்குற பெரிய பெரிய அமௌண்ட்டுகள் கூட உங்களுக்கு கடனாக எடுக்க முடியும்.
ஆக நீங்கள் சரி, அப்போ என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் கடன் எடுக்கிறதும் கிடையாது, வாங்குறதும் கிடையாது, கடன் அடைக்கிறதும் கிடையாது, அப்போ என்னுடைய credit score எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி இருந்தால் ஒன்றும் credit score கூடவும் குறைய ஒன்றும் செய்யாது. நீங்கள் கடன் வாங்கணும், வாங்கின கடனை கரெக்டாக அடைச்சவராக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் credit score கரெக்டாக இருக்கும். இல்லை என்கிட்ட நிறைய காசு இருக்குது, நான் டைமில் அடைக்கிறது இல்லை, மறந்துடுவேன், இல்லைன்னா எனக்கு டைம் கிடைக்கிறது இல்லைன்னெல்லாம் சொன்னீங்கன்னாலும் கிரெடிட் ஸ்கோரு கீழே இறங்கும். அதாவது உங்கள்கிட்ட காசு இருக்கிறது இங்கே மேட்டர் இல்லை, நீங்கள் கரெக்டாக அடைக்கிறீங்களாங்கிறது தான் இங்கே மேட்ரு. மட்டுமில்லை, உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஆனால் அந்த பணத்தை நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்கறதும் இல்லை, நீங்களும் அதை ஒழுங்காக பயன்படுத்துறது இல்லைன்னாலும் கூட credit score கீழே இறங்கும். ஏன்னா நீங்கள் வந்து பணத்தை கரெக்டாக சரியாக பயன்படுத்தலை, பணத்தை ஒழுங்காக புழக்கத்தில் விடலை அப்படிங்கிறதுலும் ஒரு இது இருக்கும். அதனாலேயும் cibil score பணம் இருந்தால் மட்டும் கூடுன்னு நினச்சிடாதீங்க. இப்படியெல்லாம் credit score எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சாதாரணக்காரன் ஏழை பாளையெல்லாம் எப்படி கடன் வாங்குறது, எப்படி பிழைக்கிறது அப்படின்னு கேட்டால், ஏழை பாளையங்களையும் கரையேற்றுறதும் சாதாரணக்காரனை எல்லாம் உதவ வேண்டியதும் அரசுடைய கடமை. அரசு வந்து அவனுக்கு சப்சிடி லோன் கொடுக்கவோ, அல்லைன்னா அவனுக்கு இலவசமாக கொடுக்கறதோ, வட்டி இல்லாமல் அவனுக்கு கடன் கொடுக்கிறதோ, அல்லது இலவசங்கள் கொடுக்கிறதோ எல்லாம் செய்ய வேண்டியது அரசோட கடமை. அரசு தன்னுடைய குடிமகனை காப்பாற்றலாம். வங்கிகளும் சரி, நிதி நிறுவனங்களும் சரி, இதெல்லாம் லாப நோக்கு கூட இயங்குகிற ஒரு நிறுவனம் மட்டும் இல்லாமல் இனி தேவைகளோட வருகிற, முனைவர்களோடு வருகிற அல்லது உழைக்கிறதுக்கு தயாராகி பணத்துக்காக வருகிறவங்களுக்கு உதவுறதுக்கு தான் இந்த நிதி நிறுவனங்களை தவிர, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் credit score தேவையா இல்லையாங்கிறது. credit score கட்டாயம் தேவை. தேவை இருந்தால் தான் நாட்டுக்கும் நமக்கும் எல்லாருக்கும் நலன். அதாவது தகுதி இல்லாதவங்க கடனை வாங்கிட்டு தப்பிக்கிறதுக்கோ எஸ்கேப் ஆகிறதுக்கோ உள்ள வாய்ப்புகள் மிக மிக குறைவு. வரா கடன்கள் ஆவதும் மிக மிக குறைவு. இதனால் நிதி நிறுவனங்கள் வாழும் என்கிறதெல்லாம் ஒரு சைடு. இனியெல்லாம் நீங்கள் கிரெடிட் ஸ்கோரை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணலைன்னா கல்யாணத்துக்கு கூட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கிரெடிட் ஸ்கோரை சரியாக மெயின்டைன் பண்ணுங்கள்.